நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. பாஜகவை அசைக்க முடியாது அடித்து சொல்லும் பிரசாந்த் கிஷோர் கள நிலவரத்தை சொல்லுகின்றாரா, இல்ல காலவாரி விடுவதற்கான புது வியூகத்தை வகுத்திருக்கின்றாரா? பல நாளாக பாஜகவுக்கு எதிராக கருத்து தெரிவித்துக் கொண்டு இருந்த பிரசாந்த் கிஷோர் அவர்கள் இன்னைக்கு பொது ஊடகத்தில் வந்து பாஜகவை யாராலையும் அசைக்க முடியாது என்று சொல்வதற்கான காரணம் என்ன? திடீரென கள நிலவரம் மாறி போய்விட்டதா, இல்ல களத்துல பாஜகவை காலவாரி விடணும்னு நினைக்கிறாரா? விரிவாக இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாங்க. இரண்டாவது, இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய சத்திரியர் சமூகமானது பாஜகவுக்கு எதிராக களம் இறங்குவதாக ஒரு தகவல் கிடைத்திருக்குது. அதுலேயும் குறிப்பாக ஹரியானா, அப்புறம் ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், பிறகு உத்தரப்பிரதேசம், குஜராத், மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ராஜபுத்திரர் சமூகமும் காவி வேட்பாளர்களுக்கு எதிராக களம் இறங்குகின்றார்களாமே. கடந்த காலத்தில் காவி வேட்பாளர்களுக்கு கை கொடுத்த சமூகம் ராஜபுத்திரர் சமூகம் என்று சொல்லப்படுகின்ற சத்திரியர் சமூகம். ஆனால் இன்னைக்கு ஊர் பொதுக்கூட்டங்கள் போட்டு தபாருப்பா பாஜகவுக்கு யாரும் வாக்களிக்க கூடாது, வாக்கும் கேட்கக்கூடாது என்று சொல்லிவிட்டு கட்டுப்பாடை விதித்திருக்கிறாங்களாமே. என்னத்துக்கு? கடந்த காலங்களில் நம்முடைய பாதுகாப்புத்துறை அமைச்சருடைய மகள் புவனேஸ்வரி சிங் அவர்கள்லாம் வந்து தமிழகத்தில் சத்திரியர்களாக இருக்கக்கூடிய வன்னியர் சங்கத்திடத்திலும் ஆதரவு கேட்ட கதைகள்லாம் பார்த்துருக்குறோம். அதே மாதிரி வன்னியர் சங்க கூட்டங்களிலும் சத்திரியர் கூட்டங்களிலும் நம்ம ராஜ்நாத் சிங்குடைய மகள் புவனேஸ்வரி சிங் அவர்கள் கலந்து கொண்டு உரையாற்றின விஷயம்லாம் பார்த்துருக்கோம். இப்படி பாஜகவுடன் நெருக்கமாக இருந்த சத்திரிய சமூகம் திடீரென எதற்காக போர்க்கொடி உயர்த்திருக்குது, அதையும் சுருக்கமாக பார்த்து விடலாமே. இப்போ முதல்ல பிரசாந்த் கிஷோர் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாருன்னா, பாஜக மத்தியில் ஆட்சி அமைக்கும், ஆனால் 300 இடங்களுக்கு மேலாக வெற்றி பெறும். ஆனால் அதற்காக பாஜக இலக்கை நிர்ணயித்திருக்குது பாருங்க, 370. எப்படி ஜம்மு காஷ்மீரில் 370 நீக்கின உடனே அது பாஜகவுக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் ஒரு சக்சஸ்ஃபுல் ஈவெண்ட்டாக அவங்க கையில் வந்து சேர்ந்ததோ, அதை அடிப்படையாக வைத்து தான் 370 அவங்க சொல்லிட்டு இருக்காங்க இல்லையோ. ஆனால் அந்த 370 ஒருபோதும் எட்ட முடியாது. ஆனால் 300+ இடங்களில் வெற்றி பெறலாம் கூட்டணியுடன், ஆட்சி அவங்களுக்கு தான் பெரும்பான்மையுடன், வேற யாரும் அவங்க கிட்டவே நெருங்க முடியாது அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் அவர்கள் சொல்றார். ஆனால் பாஜக 370 நெருங்க முடியாதா அப்படின்னு சொல்லும்போது பிரசாந்த் கிஷோர் அவர்கள் சொல்றாரு, அது சவாலான விஷயங்கள் தான். ஏன்னா வட இந்தியாவிலும் வந்து பாஜக செல்வாக்கு குறைந்திருக்கிறது. வட இந்தியாவில் குறைந்திருக்கின்ற அதே தருணத்தில் தென்னிந்தியாவிலும் சரி கிழக்கு இந்தியாவிலும் சரி பாஜகவுடைய செல்வாக்கு கூடி இருக்கிறது.
உங்க எல்லாருக்குமே தெரியும், 2014 மோடி அலையானது இந்தியா முழுவதும் வீசிச்சு. ஆனால் அப்போது கூட மோடிக்கு தென்னிந்தியாவில் கிடைத்த இடங்கள் 24 தான். 2019 பாகிஸ்தானுக்குள்ளவே போய் அடித்ததுனால அந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் மூலமாக நம்ம மோடி அவர்களை மாவீரனாக பார்த்தார்கள். அதனால் இந்தியா முழுவதும் மீண்டும் மோடி அலை வீசியச்சு. அப்போ கூட தென்னிந்தியாவில் பார்த்தீங்கன்னா 49 தொகுதிகளுக்கு மேலாக அவங்களுக்கு கிடைக்கல. ஆனால் நம்ம ஒரிசாவிலிருந்து கோவாவிலிருந்து ஒட்டுமொத்தமாக கீழே இருப்பது தென்னிந்தியா என்று எடுத்துக்கொண்டால் 212 தொகுதிகளுக்கு மேலாக இருக்கிறது. இந்த 212 தொகுதிகளில் இந்த முறை பாஜக 124 தொகுதிகளை கணக்கெடுக்கிறது. ஆனால் 124 தொகுதிகள் பாஜக கிடைப்பதற்கு அரிது. ஆனால் பாஜக அந்த 124 தொகுதியும் கைப்பற்றினால் நிச்சயமாக 370 ரீச் பண்ணும். ஆனால் தென்னிந்தியாவில் அவ்வளோ கிடைக்க வாய்ப்பில்லை. ஆனால் தெலுங்கானாவில் வந்து பாஜக இரண்டாம் இடம் வரும். தமிழகத்தில் கண்டிப்பாக இரட்டை இலக்கத்தில் வரும். அவங்க தொகுதி 5லிருந்து 7 தொகுதி கிடைக்க வாய்ப்பு இருக்குது என்று சொல்லிட்டு பிரசாந்த் கிஷோர் அவர்கள் உண்மையை போட்டு உழைச்சிருக்கிறாரு. அதுவும் இல்லாமல் கேரளாவில் கால் ஊன்றி விட்டார்கள். ஏற்கனவே இரட்டை இலக்கத்தில் வாக்குகளை பெற்றிருப்பதனால இந்த முறை அங்கேயும் 5 தொகுதிகள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. கர்நாடகாவில் ஸ்வீப் பண்ணிடுவாங்க, தெலுங்கானாவில் ஸ்வீப் பண்ணிடுவாங்க, ஆந்திராவில் கூட்டணி போட்டு இருப்பதனால அங்கேயும் 15 தொகுதிகள் வெல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இப்படி தென்னிந்தியா வந்து பார்த்தீங்கன்னா பாஜக கை கொடுக்கிறது. அப்படி கை கொடுக்கின்ற காரணத்தினால தான் 300 ப்ளஸ்ன்னு சொல்கிறேன். ஆனால் 370லாம் கிடைக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை நாளும் பாஜகவுக்கு எதிராக பேசிட்டு இருந்த நபர் இன்னைக்கு திடீர்னு பாஜக தான் ஆட்சி அமைக்கும். ஆனால் கடந்த காலங்களில் என்ன சொல்லியிருந்தாரு கேட்டிங்கன்னா, பாஜகவுக்கு 180 இடங்களுக்கு மேலாக கிடைக்காது, ஆட்சி அமைப்பது சவாலான விஷயங்கள், சான்ஸ் நோ சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஆனால் இப்போ பாஜக தான் வெற்றி பெற போது, அதுவும் 300க்கு மேலே அப்படின்னு சொல்கிறார். ஆனால் பாஜகவினரை பொறுத்த வரைக்கும் நாங்கள் 370 கண்டிப்பாக வெற்றி பெறுவோம், கூட்டணியுடன் 400 தொகுதிகளை அள்ளுவோம் அப்படின்னு பாஜகவினர் நம்பிக்கை தெரிவிக்கின்றாங்க. ஏன்னா 2019 பாஜக தனித்து 303 இடங்கள்ல வெற்றி பெற்றது. 370 அடைய இன்னும் 67 இடங்கள் தான் இருக்கிறது. ஆனால் பாஜக பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 139 தொகுதிகளோ என்னவோ இந்தியா முழுவதும் வெறுமனே சொற்ப வாக்குகள் மூலமாக வெற்றியை இழந்ததாம். இப்படி 139 தொகுதிகளை அடையாளம் கண்டுபிடித்த பாஜக தேர்தல் அறிவிப்புக்கு முன்பாகவே, குறைந்தது 2 வருஷத்துக்கு முன்பாகவே எந்த இடத்தெல்லாம் வந்து குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் வெற்றியை நம்ம இழந்தோமோ அந்த இடங்கள்லாம் கைப்பற்ற வேண்டும் என்று சொல்லிட்டு அந்த நூற்றுக்கணக்கான தொகுதியில் 2 வருஷத்துக்கு மேலாகவே வேலை பார்த்துக்கிட்டே வராங்களாம். அந்த குறைவான வாக்குகளை எப்படியாவது எட்டி விட வேண்டும், அது கூட்டணியுடனோ அல்லது கூட்டணி இல்லாமலோ வெற்றி பெற்று விட வேண்டும் அப்படின்னு பாஜக நினைக்கிறதாம். அதனால தான் பாஜக பொறுத்த வரைக்கும் 443 தொகுதிகளில் தன்னுடைய வேட்பாளர்களை டைரக்டாக இறக்குதான்.
100 தொகுதிகள் மட்டும்தான் கூட்டணிகளுக்கு பாஜக கொடுக்கிறதாம். ஏற்கனவே 139 தொகுதிகளில் இறங்கி வேலை பார்ப்பதனால அந்த தொகுதிகளில் இருந்து வெறுமனே ஒரு 67 தொகுதி கிடைக்காதா? ஏற்கனவே 303, இதில் 67, ரெண்டும் கூட்டினீங்கன்னா 370 சாலிடாக வந்துடும் அப்படின்னு பாஜக நினைக்கிறதா. அதனால் யார் என்ன சொல்லியிருந்தாலும் சரி, எந்த மாதிரி எதிர்மறையான விமர்சனமாக இருந்தாலும் சரி, இல்லை நம்மளை தூக்கி வச்சு கொண்டாடினாலும் சரி, நம்ம வேலையில் எந்தவித தோய்வும் இருக்கக்கூடாது. அண்ணாமலை கூட போகிற இடத்துலலாம் ஒரு விஷயத்த சொல்லுவார். கடந்த காலங்களில் தேர்தலானது நடந்திருக்கிறது. ஆனால் இந்தியாவில் பல தேர்தல்கள் நடந்திருந்தாலும் ரெண்டே ரெண்டு தேர்தலில் மட்டும்தான் யார் வெற்றி பெற போகிறாங்க என்று தெரிந்தே மக்கள் வாக்களிப்பாங்க. அதில் ஒன்று, சுதந்திரம் அடைந்த பிறகு நடந்த தேர்தலில் காங்கிரஸ் தான் வெற்றி பெற போகுது அப்படின்னு தெரிஞ்சே மக்கள் வாக்களித்தாங்க. அதே மாதிரி இப்போ நடக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தான் வெற்றி பெற போகுது, மோடி அவர்கள் தான் பிரதமராக போறார் என்று தெரிஞ்சே மக்கள் வாக்களிக்க போறாங்க. இந்த ரெண்டு தேர்தல் தான் வித்தியாசமான தேர்தல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கார். ஆனால் பாஜக தலைமையை பொறுத்த வரைக்கும் நாம தான் வெற்றி பெறுவோம் என்று இருந்தா கூட மெத்தனமாக செயல்படக்கூடாது, களம் ஒரு நொடிப்பொழுதில் மாறிவிடும் அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஆனால் தமிழகத்தில் ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக சதி வலை விரித்தாங்க. அந்த சதி வலையில சிக்கி சின்ன பின்னமானார். அதே மாதிரி தான் இன்னைக்கு எல்லா ஊடகமும் சரி, பாஜக வெற்றி பெற போது, பாஜக வெற்றி பெற போது என்று சொல்லி சொல்லி பாஜகவுடைய வேலையை மெத்தனப்படுத்தி களத்தில் போய் வேலை செய்வதை விட நம்ம தான் வெற்றி பெற போறோமே, நாம ஏன் மெனக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி பெறப்போகின்ற கட்சிக்கு கூட்டணி எதற்குடா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணிகளை கழட்டி விடுகின்ற வேலையெல்லாம் இந்த ஊடகத்தினுடைய புகழ்பாடுதல் காரணமாக நாம தவிர்த்து விடுவோம். அதனால இந்த ஊடகம் சொல்லுகின்ற வேலையெல்லாம் ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சுட்டு உங்க வேலையை போய் பாருங்க அப்படின்னு பாஜக எப்போதுமே களத்தில் இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியை வந்து பார்த்தீங்கன்னா ஊடகங்கள் சதி வேலை செய்து வீழ்த்தியதா? ஆமா. அதாவது எடப்பாடி பழனிசாமி ஆட்சி ஆளுகின்ற வரைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகவே பேசியிருந்தாங்க. ஆனா எலெக்ஷன் அறிவித்ததிலிருந்து ஒட்டுமொத்த ஊடகம் எப்படி பேசிச்சு தெரியுமா? எடப்பாடி பழனிசாமி 4.25 ஆண்டு வந்து சூப்பரா ஆட்சி பண்ணியிருக்காரு, அவருக்கு அரசியல் களத்துல எதிர்ப்பலையே கிடையாது, ஆன்டி இன்கம்பன்சியே கிடையாது. எடப்பாடி பழனிசாமி பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக கொஞ்சம் இறங்கி வேலை பார்த்தாருன்னா அவர் மீண்டும் ஆட்சிக்கு வந்துருவாரு, அவருக்கு எதிராக எந்த கட்சி இருப்பது போல தெரியலையே, ரொம்ப ஸ்மார்ட்டான மனுஷன்பா அப்படின்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு இருக்கோ இல்லையோ ஓஹோ ஆஹோன்னு புகழ்ந்தார்கள். அப்படி புகழ்ந்ததன் காரணமாக அமித்ஷா வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட பேசுறாரு, அட அந்த தினகரனை சேர்த்துக்கோம்பா, ஏன்பா அவரை விட்டுறீங்க, அவர் இருந்தாருன்னா தென் மாவட்டங்கள்ல நாம வந்து வெற்றி பெறலாம்பா, தினகரன் தேர்தலில் கூட போட்டி போட மாட்டேன்னு சொல்லிட்டாருப்பா, அவருக்கு ஏதாவது வாரிய பதவிகள் கொடுத்துடலாம்பா, இல்லைன்னா நாங்கள் கொடுத்துக்கிறோம்பா, அதனால நமக்கு தேர்தலில் வெற்றி வேணும், அதனால அவங்க சேர்த்துக்கிறதுல தப்பு கிடையாது, நான் என்ன கட்சியிலே சேர்த்துக்க சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி கிட்ட வந்து கெஞ்சினார்.
ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அமித்ஷா பேச கூட கேட்காம எனக்கு தினகரன் சசிகலா வேணவே வேணாம், களம் வந்து நமக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு இந்த ஊடகங்கள் கட்டமைத்த பொய்யெல்லாம் நம்பிக்கிட்டு கடைசி வரைக்கும் தினகரனை சேர்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விடாப்பிடியாக இருந்தார். ஆனால் கடைசியில் தமிழகம் முழுவதும் தினகரன் அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா 10 லட்சத்தி கிட்டத்தட்ட 13,000 ஓட்டுகளோ என்னவோ வந்து பார்த்தீங்கன்னா பிரித்தார். ஆனால் அதிமுகவுக்கு தேவைப்பட்ட ஓட்டுகள் ஒட்டுமொத்தமாக 13 லட்சம் தான் திமுகவை வீழ்த்துவதற்கு. ஆனால் கொஞ்சம் மெனக்கிட்டு இருந்தார் என்றால் நம்ம அமித்ஷா சொன்ன மாதிரி தினகரனும் ஏடிஎம் கூட்டணி வச்சிருப்பாரு, சசிகலாவும் வந்து பார்த்தீங்கன்னா களத்தில் இருந்திருப்பாங்க. அவங்க பிரச்சாரத்தின் அடிப்படையில் அந்த 13 லட்சம் ஓட்டுகளும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதிமுக கூட்டணிக்கு வந்திருக்கும், மீண்டும் ஆட்சியை பிடிச்சிருக்கும். ஊடகங்களுடைய பொய்யான பிரச்சாரத்தின் காரணமாக எடப்பாடிக்கு எதிராக ஆன்டி இன்கம்பன்சி கிடையாது, அவர் நல்லா ஆட்சி புரிஞ்சிருக்கிறாரு, அவர் கூட்டணி இல்லைன்னா கூட வெற்றி பெறுவார் அப்படின்னு சொல்லிட்டு பொய்யே சொல்லிட்டு இருந்ததுனால தினகரனை சேர்க்க வேண்டாம் என்று உறுதியாக இருந்தார், ஆட்சியை வந்து இழந்தார். அதே மாதிரி தான் இப்போ பிரசாந்த் கிஷோர் அவர்கள்லாம் பீகாரில் வந்து பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் அவர்களை சேர்த்ததுனால பாஜகவுக்கு விழ வேண்டிய ஓட்டு கூட விழாது, ஏன்னா நிதிஷ்குமார் மீது பார்த்தீங்கன்னா நம்பிக்கை இழந்து விட்டார்கள் பீகார் மக்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கடந்தவர் இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா பாஜக 300+ ஜெயிக்கும் அப்படின்னு சொல்றார். அப்படின்னா பாஜகவுடைய தேர்தல் வேலையை சுணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று கள நிலவரத்தை சொல்லாம காலவாரி விடுகின்ற வேலையில இறங்குறாரா? உங்க கருத்தை சொல்லுங்க. எனக்கு தெரிந்து எல்லா ஊடகமும் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக தான் வெற்றி பெற போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் பாஜக பொறுத்த வரைக்கும் வெற்றி பெறது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்முடைய இலக்கு 400 தொகுதிகள் என்று இலக்கு வைத்திருப்பதனால கடினமாக உழைத்தாதான் அது கிடைக்கும் என்று களத்தில் அவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதனால இந்த ஊடகம் சொல்லுகின்றதுக்கெல்லாம் எடப்பாடி போன்றவர்கள் மயங்கிருக்கலாம், ஆனால் மோடி போன்றவங்கெல்லாம் கண்டிப்பாக மயங்கலை என்ற விஷயம் அது நன்றாக தெரியும். இதற்கிடையில ராஜபுத்திரர் சமூகமானது திடீரென பாஜக எதிராக போர்க்கொடி உயர்த்தியிருக்கிறது. ஏன்னா புருஷோத்தம் ரூபலா அப்படின்ற ஒருத்தர் மத்திய அமைச்சர் இருக்கிறாங்க. அந்த புருஷோத்தம் ரூபலா அவர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்தியாவில் இருந்த ராஜபுத்திரர் சமூகம், அதாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய வன்னியர் சமூகம்னு சேர்த்துக்கலாம், அவங்க அத்தனை பேரும் வந்து இஸ்லாமியர்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஏதாவது ஒரு பகுதி ஆட்சி ஆளுவதற்கு ஒரு பகுதியை கொடுங்க, உங்களுக்கு நாங்கள் கப்பம் கட்டுகின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாமியர்கிட்ட இருந்து சில பகுதிகளை தானமாக பெற்று ஆட்சி ஆண்டார்கள். அவர்கள் அரசராக இருக்க வேண்டும் என்பதற்காக பல கோடி ரூபாயை அன்னைக்கு இஸ்லாமியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரியாக கட்டினார்கள். அதுவும் இல்லாம நீங்க எந்த பகுதி ஆட்சி ஆள வேண்டும் என்று நினைக்கிறீங்களோ அந்த பகுதியை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க தேர்ந்தெடுத்து ஆளலாம். ஆனால் இங்கு இருக்கின்ற முஸ்லீம் மன்னர்களுக்கு வந்து உங்க வீட்டு பெண்களை எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு பல இஸ்லாமிய அரசர்களும் வந்து இந்த ராஜபுத்திரர் சமூகத்தில் வந்து பொண்ணெடுக்க ஆசைப்பட்டாங்களாம். அதனால பெண்ணை கொடுத்து ராஜ்யத்தை பெற்றார்கள்.
மொத்தத்தில் இஸ்லாமியர்கள் போட்ட பிச்சையினால அரசர்களாக இருந்தார்கள் என்று மறைமுகமாக இந்த புருஷோத்தம் ரூபலா மத்திய அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா கருத்து தெரிவிச்சிட்டார். இது சத்திரியர் சமூகத்துக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புயலையே கிளப்பியிருக்கிறது. ஏயா நாங்கள் வாள் எடுத்து இஸ்லாமியர்களை விரட்டவில்லை என்றால் இன்னைக்கு இந்த நாடு முழுவதும் இஸ்லாமா போயிருக்கும். அவன் வாள் எடுக்கின்ற போது மதம் மாற்றுவதற்கு நாங்கள் வாள் எடுத்து தடுத்தோம். எங்களை வந்து அவனுக்கு அடிமையாக சேவகம் செய்து அவன் கீழே வந்து நாங்கள் ஆட்சி ஆண்டோம் என்று சொல்கிறீங்களா? நாங்கள் பல பகுதிகள் இஸ்லாமிய ஆளுகை கீழே இருந்து ஆட்சி ஆண்டோம், வரி கட்டணும். ஆனால் அதற்காக அவனிடத்துல எனக்கு இந்த பகுதியை கொடு என்று பிச்சை வாங்கி ஆட்சி ஆளலை. எங்கள் வீரத்தையும் கடந்த கால நம்ம இந்தியாவுக்கு ஆற்றுகின்ற சேவையும் இந்து மதத்துக்கு நாங்கள் செய்த தொண்டையும் அவமானப்படுத்திட்டாரு மத்திய அமைச்சர் புருஷோத்தம் ரூபலா. அதனால் நாங்கள் இனிமேல் பாஜகவுக்கு நாங்கள் ஆதரவாக இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிவிட்டு தமிழ்நாட்டு பக்கம்லாம் இந்த புருஷோத்தமன் ரூபலா அவர்கள் பேசின விஷயமானது பெருசாக எடுபடலை. ஆனால் உத்தரப்பிரதேசம், குஜராத், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா மற்றும் ராஜஸ்தான், ஹரியானா இந்த பகுதியில் இருக்கின்ற ராஜபுத்திரர்கள் ஒட்டுமொத்தமாக ஒன்றிணைந்து இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ராஜபுத்திர சமூகம் என்று சொல்லக்கூடிய சத்திரிய சமூகங்களுக்கு கடிதம் எழுதி, நாங்கள்லாம் ஊருக்கு ஊரு கட்டுப்பாடு விதித்திருக்கின்றோம். எப்படி நம்முடைய மன்னர் பரம்பரையை மண்ணாங்கட்டு பரம்பரையாக மாற்றும் விதமாக இந்த மத்திய அமைச்சர் அவமதிச்சு விட்டார், அதனால அவருக்கு ஓட்டு போடக்கூடாது என்று முடிவெடுத்திருக்கோம், நீங்களும் ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு கடிதம் எழுதியிருக்கின்றார்களாம். இந்த கடிதம் பொறுத்த வரைக்கும் ஆந்திரா வரைக்கும் கிடைத்திருப்பதாக ஆந்திராவில் இருக்கக்கூடிய சத்திரிய சமூகம் வரைக்கும் பாஜக இப்படி பண்ணி பிடிச்சா இப்படி அவமதிக்கலாமா அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்களும் கொதித்திருக்கின்றார்கள். தமிழகத்தில் இருந்து பாஜக எதிராக எந்த ஒரு எதிர்ப்பு அலையும் சத்திரிய சமூகத்திடமிருந்து வரல. ஆனால் கண்டிப்பாக இந்த செய்தி வந்து இணையதளத்தில் இன்னைக்கு வைரல் ஆகிட்டு இருக்கிறது. இந்த செய்தி இன்னும் பரவ பரவ இங்கேயும் எதிர்ப்பலை வரலாம். மொத்தத்தில் இந்த புருஷோத்தமன் ரூபலா பொறுத்த வரைக்கும் 500 வருடங்களுக்கு முன்பாக, இல்லை ஒரு 400 வருடங்களுக்கு முன்பாக, இல்லை 200 வருடங்களுக்கு முன்பாக இஸ்லாமியர்கிட்ட ஆட்சியை யாசகமாக பெற்று கூட இந்த ராஜபுத்திர சமூகமோ இந்த சத்திரிய சமூகமோ வாங்கி ஆட்சி ஆண்டிருக்கலாம். ஆனால் அந்த கதையெல்லாம் இப்போ என்னத்துக்கு பேசணும்? அதாவது எவ்வளோ கேவலப்படுத்துகிறாங்கன்னா, தாங்கள் ஆட்சி ஆள வேண்டும், தாங்கள் ராஜாவாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தினால தங்கள் வீட்டு பெண்களை இஸ்லாமியர்களுக்கு தானமாக கொடுத்து ஆட்சி ஆண்டவர்கள் இவர்கள் அப்படின்ற அளவுக்கு பேசியிருக்கிறாங்க. அதாவது வரலாறு தெரிஞ்சால் பேசணும், இல்லையா வாய முடியும்னு சும்மா இருக்கணும். தேர்தல் நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வாக்கும் முக்கியம். ஆனால் இன்னைக்கு பல மாநிலங்களில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சமூகமாக இந்த சத்திரிய சமூகம் இருக்கின்ற காரணத்தினால இன்னைக்கு பாஜகவுக்கு வட மாநிலங்களில் பெரிய சிக்கல் வந்திருக்கிறது.
இணையதளத்தில் வந்த செய்திலாம் கிடையாது, தமிழகத்திலும் ஊடகத்தில் வந்த செய்தி தான். மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலே வந்து பார்த்தீங்கன்னா ராஜபுத்திர சமூகமானது பாஜக எதிராக போர்க்கொடி உயர்த்திருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நாம் இணையதளத்தை தேடி படிக்கின்ற போது தான் தெரியுது, ஒட்டுமொத்த சத்திரியரும் இஸ்லாமியர்களுக்கு அடிமையாக கிடந்தாங்க என்ற அவதூற பரப்பியிருக்கின்றார் மத்திய அமைச்சர். எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை நமக்கு தெரியல. சரிங்க, உங்கள் கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.